கூட்டணி பொறுத்தளவுக்கு நான் பல முறை உங்களுக்கு வந்து அது எங்களுடைய தேசிய தலைவர் எங்களுடைய தேசிய தலைமை அவர்கள் வந்து அது முறையான அறிவிப்புகள் கொடுப்பார்கள் அது அந்த அந்த நேரத்தில் நமக்கு முறையான செய்திகள்லாம் வரும் இதுவரைக்கும் எத்தனை கூட்டணி பொறுத்தளவுக்கு எல்லாமே அவங்க சொல்லுவாங்கப்பா நாங்கள் வந்து இது வந்து தேசிய கட்சி எங்களுடைய தேசிய கட்சி பொறுத்தளவுக்கு கூட்டணி சமாச்சாரம் எத்தனை கட்சி வர்றாங்க யார் வர்றாங்க எப்போ வருது இதெல்லாம் எத்தனை தொகுதி எல்லாமே எங்களுடைய தேசிய தலைமை முடிவு பண்ணி அவங்க சொல்லுவாங்க முறையாக கோவை அதாவது எங்களுடைய கட்சியில யார் யாரார் போட்டியிடணும் யாராரு தேர்தலில் எதிர்கொள்ளணும்ன்றத எங்களுடைய தேசிய தலைமை அதாவது பாராளுமன்ற குழு அந்த இது அறிவிப்பார்கள் எங்களுடைய தலைவர் அவர் விரும்பி இங்கே நிற்கிறார்னா அதுக்கான வேலைக்கு செய்வதற்கும் அனைவரும் தயாராக இருந்து கொண்டிருக்கிறார்கள் அவரே சொல்ல நாங்கள் நாடாளுமன்ற தேர்தல் வரல எதுவுமே பண்ண போறது இல்லை அதாவது காத்திருந்து நான் நிறைய விஷயங்களை வந்து என்ன அப்சர்வ் பண்ண போறேன்னு சொல்லியிருக்கிறாரு அதனால எனக்கு பொறுத்தளவுக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவருடைய பங்களிப்பு மிகவும் குறைவாக தான் இருக்கும் ஏன்னா அவர் வந்து ஒரு அப்சர்வராக தான் இருப்பேன் அப்படின்றத சொல்லியிருக்கிறார் அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எங்களுடைய பணிகள் வேகம் எடுத்து அதற்கான தேர்தலை நாங்கள் எதிர்கொள்வோம் என்று தான் அவர் நான் அவருக்கு சொன்ன தான் எங்களுடைய தேசிய தலைமை எங்களுடைய பாராளுமன்ற குழுவானது யார் யார் எந்தெந்த தொகுதியில வேட்பாளராக நிக்கணும் அப்படின்றது அவர்கள் வந்து அந்த தேர்தல் நேரத்தில் முடிவு செய்வார்கள் நீங்க எத்தனை முறை கேள்வி கேட்டாலும் எத்தனை முறை கேள்வி கேட்டாலும் கூட்டணி பொறுத்தளவுக்கு யார் யார் கூட்டணி எந்தெந்த கட்சி கூட்டணி என்பதெல்லாம் எங்களுடைய தேசிய தலைவர்கள் முடிவு செய்வார்கள் தேசிய எல்லாமே தேர்தல் போகுது இல்லையா சீக்கிரம் நெருங்கிடும் ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையில கூட்டணி அதில் கிட்டத்தட்ட பத்தொன்பது சதவீத வாக்குகள் கன்னியாகுமரியில் நாங்கள் வெற்றி வாய்ப்பு வெற்றியை பெற்றோம் தர்மபுரியில் வெற்றி பெற்றோம் அதனால் ஒரு மூணாவது ஒரு அணி அல்லது மற்ற கட்சிகள் வர முடியாது அதை நிரூபிக்க முடியாது என்பது ஏற்கனவே அது பொய்யாகி இருக்கிறது கட்சி நீங்கள் ரெண்டு பேர் தான் இது இது வந்து ஒரு மிகப்பெரிய கவலைக்குரிய விஷயம் அதாவது தேசத்தினுடைய ஒற்றுமை அல்லது தேசத்திற்கு எதிரான செயல்களில் நாம் தமிழர் கட்சியினர் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதை இது காட்டிக்கொண்டிருக்கிறது தமிழக காவல்துறை கூட அவர்கள் மேலே இன்னும் நடவடிக்கை எடுக்கவில்லை அதாவது எ என்னையே அவர்களை தொடர்ந்து அவர்களுடைய நடமாட்டம் அல்லது அவர்களுடைய செயல்பாடுகளை உன்னிப்பாக கவனித்த பிறகு அவர்கள் நாட்டிற்கு எதிராக செயல்கள் செய்து உறுதிப்படுத்தின பிறகு என்னையே அவர்களை வந்து அவர்கள் இடத்துல வீடுகளில் ரைடு செய்திருக்கிறார்கள் அவர்களை கைது செய்ய இருக்கிறார்கள் அதாவது என்ஐஏ என்பது தேசிய புலனாய்வு முகாம் இவங்க வந்து தீவிரவாதத்திற்கு எதிராக நாட்டிற்கு எதிராக யார் செயல்படுகிறார்கள் பிரிவினவாதத்திற்கு எதிராக தேச செயல்களுக்கு தேசத்திற்கு எதிராக செயல்படுவர்களை கண்காணிக்கின்ற அந்த அமைப்பு அவர்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறது இந்த நாம் தமிழர் கட்சி தேசத்திற்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருப்பதை நமக்கு காட்டிக்கொண்டிருக்கிறது என்ஐஏ எவ்வளோ பெரிய ஒரு முக்கியமான அமைப்பு இந்த நாட்டை பாதுகாக்குகின்ற ஒரு முக முக்கியமான அமைப்பு நாட்டினுடைய தீவிரவாதம் பயங்கரவாத செயல்கள் அல்லது நாட்டின் தேசத்தினுடைய ஒற்றுமையை சீர்குலைப்பவர்களை கண்காணிக்க அவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்கின்ற ஒரு அமைப்பாக இருந்து கொண்டிருக்கிறது அந்த அமைப்பு அவர்களுடைய வேலையை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள் அதாவது தவறு செய்கிறவன் யாருனாலும் போய் அவங்கள்ட்ட கேள்வி கேட்கும்போது அல்லது அவர்களை பிடிக்கும்போது ஐயோ என்னை மிரட்டுறாங்க ஐயோ என்னை காப்பாற்றுங்க ஐயோ என்ன காப்பாற்றுங்கன்ற அலறு சத்தத்தை நம்ம கேட்டிருக்கிறோம் அந்த ஒரு அலறு சத்த தான் தவறு செய்தவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள்